ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம். டிசம்பர் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சஷ்டி விரதம். துவரம்பருப்பையும் செம்பருத்தி இலையும் வச்சு மறக்காமல் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யறது மூலயமா உங்கள் வீட்டில் பணமழை பொழியும். அது என்ன பரிகாரம்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோஸை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இது மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ சஷ்டி விரதம் அன்னைக்கு துவரம்பருப்பு செம்பருத்தி இலையை வச்சு என்ன பரிகாரம் செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கும் சுக்கிர பகவானுக்கும் உகந்த ஒரு கிழமை. பல பேர் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பூஜை செய்யறது மூலயமா செல்வ செழிப்போட வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட வெள்ளிக்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு உகந்த வளர்பிறை சஷ்டி வருது. அதனால் இதுக்கு இன்னும் பல மடங்கு பலன் அதிகமாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அன்றைய தினம் சுக்கிர பகவானுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறதால எல்லா விதமான செல்வங்களையும் நாம் நம்ம வீட்டில் ஏற்படுத்திக்க முடியும். இப்படி எல்லோரோட அருளையும் பெறுவதற்கு டிசம்பர் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சஷ்டி விரதம் அன்னைக்கு, அதுவும் கார்த்திகை சஷ்டி விரதம் அன்னைக்கு என்ன வழிபாடுகள் செய்யணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். பொதுவாக இந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறத குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க ஒரு முக்கியமான விரத நாளாக எடுத்துப்பாங்க. ஆனால் சஷ்டி திதியில் நாம் முருகனை நினச்சி என்ன வேண்டுனாலும் அந்த வழிபாட்டுக்கு நமக்கு முழுமையான பலன் கிடைக்கும். அப்படிப்பட்ட சஷ்டி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வர்றது பல மடங்கு அற்புத ஆற்றலோடு இருக்கும். நம்மளோட தனித்தனி கஷ்டங்கள் விலகிறதுக்கு தனித்தனி தெய்வங்களை வணங்குறதுக்கு பதிலாக ஒட்டுமொத்த கஷ்டங்களும் ஒரே நேரத்தில் விலகணும்னா நம்ம முருகப்பெருமானை வணங்கலாமா? கலியுக தெய்வமாக இருக்கக்கூடிய கந்தனை முருகப்பெருமானை மாதத்தில் வரக்கூடிய இந்த வளர்பிறை சஷ்டி விரதம் இருக்கு இல்லையா, இதுதான் பெரிய சஷ்டி விரதம்னு சொல்லுவாங்க. மாதத்தில் ஒரு நாள் வரக்கூடியது. தேய்பிறை சஷ்டி விரதத்துக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கலனாலும் வளர்பிறை சஷ்டிக்கு நீங்கள் கட்டாயம் முக்கியத்துவம் கொடுக்கணும். அதே நேரம் இந்த கார்த்திகை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த சஷ்டி விரதம் இருக்குல்ல, இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஏன்னா மாதத்தில் ஒரு நாள் வரக்கூடிய இந்த கிருத்திகை நட்சத்திரத்தன்னைக்கு முருகப்பெருமான வழிபட்டால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் இந்த கார்த்திகை மாதத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாளும் கிடைக்கும். ஒருவேளை இந்த தீபாவளி முடிஞ்சு வந்திருக்கக்கூடிய அந்த கந்த சஷ்டி விரதம் இருக்குல்ல, 6 நாட்கள், அந்த விரதத்தை கடைபிடிக்க முடியாதவங்க, அதை தவற விட்டவங்க இந்த ஒரு நாளை பயன்படுத்திக்கோங்க. அந்த 6 நாள் விரதம் இருந்து வழிபாடு செஞ்ச பலனை கார்த்திகை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு சஷ்டி விரதம் அன்னைக்கு நீங்கள் பெற முடியும். முருகப்பெருமான் விநாயகர் மாதிரியே ஒரு எளிமையான கடவுள். உங்ககிட்ட என்ன நைவேத்தியம் இருக்கோ அதை செஞ்சு வச்சு, அதுவும் முடியலையா ஒரே ஒரு தீபம், அது நெய் தீபமோ தீப எண்ணெய் ஊற்றி ஏற்றுறீங்களோ, ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வழிபாடு செஞ்சாலே அந்த தீப ஒளியில அந்த ஒளி சுடரில் உங்களுக்கு அருள் புரிவார். வெள்ளிக்கிழமை சஷ்டி திதி முதல்ல எத்தனை மணிக்கு ஆரம்பிக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க.
வெள்ளிக்கிழமை காலையில் சரியாக 11:15 பிறகு தான் சஷ்டி திதி ஆரம்பிக்குது. அது மறுநாள் சனிக்கிழமை காலையில் 9:42 வரைக்கும் இருக்குது. அதனால் வெள்ளிக்கிழமை டிசம்பர் 6ஆம் தேதி காலையில் 11 மணிக்கு மேலே எப்போ வேணாலும் நீங்கள் சஷ்டி திதிக்கான வழிபாட்டை செய்யலாம். இது போக இப்போ நாம் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த செம்பருத்தி இலை அப்புறம் துவரையை வச்சு செய்யக்கூடிய ஒரு பரிகாரம். இந்த இரண்டு பொருட்களும் எல்லார் வீடுகள்லையும் எல்லா நேரத்துலையும் ரொம்ப எளிமையாக ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். செம்பருத்தி இலை அப்படிங்கிறது ஒரு தெருவில் 4 வீடு இருக்குன்னா அந்த 4 வீட்டில் 3 வீட்லையாவது கட்டாயம் செம்பருத்தி இலை கிடச்சிடும். அதை நீங்கள் பறிச்சுட்டு வந்து இதுக்கு பயன்படுத்திக்கலாம். வெள்ளிக்கிழமை காலையில், அதாவது டிசம்பர் 6ஆம் தேதி காலையிலேயே பறிச்சுட்டு வந்து இலையை சுத்தப்படுத்தி வச்சுக்கோங்க. இல்லையா பூஜை பண்ணுறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பறிச்சுட்டு வந்தாலும் ஓகே தான். துவரம்பருப்பு நீங்கள் ஏற்கனவே வீட்டில் பயன்படுத்தக்கூடிய சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய துவரம்பருப்பையே பயன்படுத்திக்கலாம். புதுசாக வாங்கணுங்கிற கட்டாயம் கிடையாது. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள்னு சொல்லி வீட்டில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் இந்த பரிகாரத்தை முழு மனசோட செஞ்சால் கட்டாயம் நிச்சயம் பலன் கிடைக்கும். ஒருவேளை வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் செய்ய முடியாத சுச்சுவேஷன் வரும்போது அவங்களுக்கு பதிலாக கணவரோ குழந்தைகளோ செய்யலாம். மாலை சரியாக ஒரு 6-7 மணிக்கு மேலே வீட்டோட பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு நீங்கள் தயார் பண்ணி வச்சிருக்கக்கூடிய செம்பருத்தி இலை இருக்கு இல்லையா, அதை முருகப்பெருமானோட ஃபோட்டோ சிலைக்கு முன்னாடி வச்சிடணும். எடுத்த உடனே துவரம்பருப்பை அது மேலே வச்சிடக்கூடாது. துவரம்பருப்பை அந்த இலை மேலே வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் சில விஷயங்களை செய்யணும். செம்பருத்தி இலையை உங்களுக்கு எப்படி வாட்டமாக வைக்க முடியுதோ அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரே ஒரு கைப்பிடி அளவு துவரை எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு துவரை எடுத்துக்கிட்டு ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லும்போது அந்த ஒரு கைப்பிடி துவரையில் கொஞ்சமாக அந்த இலை மேலே வைக்கணும். அடுத்ததாக ஓம் சரவண பவன் சொல்லி அடுத்ததாக கொஞ்சமாக அந்த இலை மேலே வைக்கணும். இப்படி அந்த ஒரு கைப்பிடியில் நீங்கள் வச்சுருக்கீங்களா ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு, அதை 6 முறை ஓம் சரவண பவன் சொல்லிக்கிட்டே நீங்கள் தயார் பண்ணி வச்சிருக்கக்கூடிய அந்த செம்பருத்தி இலை மேலே அந்த துவரம் பருப்பை வச்சுக்கிட்டே வரணும். வச்சுட்டு மறக்காமல் முருகப்பெருமான கையெடுத்து கும்பிட்டுட்டு எங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை காணாமல் போகணும், எல்லா விதமான தோஷங்களும் நிவர்த்தி ஆகணும், பில்லி சூனியம் ஏவல் இது எதுவாக இருந்தாலும் அது எங்கள் பக்கத்தில் நெருங்கவே கூடாது, தேவையில்லாத பயம் பதட்டம் மனக்குழப்பம் இது எல்லாம் எங்களுக்கு இருக்கவே கூடாதுன்னு சொல்லி மனசார வேண்டிக்கோங்க. அடுத்ததாக துவரம்பருப்பை நீங்கள் எதுக்காக வச்சுருக்கீங்க அப்படிங்கிறது நம்மளோட பதிவுகளை தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரவங்களுக்கு தெரியும். துவரம்பருப்பு அப்படிங்கிறது செவ்வாய் பகவானுக்கு உகந்த ஒரு தானியம். செவ்வாய் பகவானோட அதிபதி யாரு? முருகப்பெருமான். செவ்வாய் பகவானை நீங்கள் தொடர்ந்து வணங்கிட்டு வந்தாதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கடன் பிரச்சனை காணாமல் போகும். நிறைய பேருக்கு இந்த செவ்வாய் தோஷத்தால் பாதிப்புகள் ஏற்படும். அப்படிப்பட்டவங்க முருகப்பெருமானுக்குரிய எந்த விரத நாளில் வேணாலும் நீங்கள் கட்டாயம் செவ்வாய் பகவானை வணங்கலாம். செவ்வாய்க்கிழமையில மட்டும்தான் செவ்வாய் பகவானை வணங்குற கட்டாயம் கிடையாது. முருகனுக்குரிய சஷ்டி, கிருத்திகை இது மாதிரி எக்கச்சக்கமான விரத தினங்களில் நீங்கள் முருகப்பெருமானை வணங்கும் போது கூடவே துவரம்பருப்புக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானையும் சேர்த்து வணங்கணும். சரி, பூஜை அறையில் இது மாதிரி வச்சுட்டீங்க. அதுக்கப்புறம் உங்களோட அன்றாட வேலையில பார்க்கலாம். மறுநாள் சஷ்டி திதி முடிஞ்சு அந்த துவரம்பருப்பை எங்கேயுமே தண்ணியிலையோ இல்லை நீங்கள் சமையலுக்கோ பயன்படுத்தாதீங்க. கட்டாயம் நீங்கள் அதை பறவைகளுக்கு தானமாக தான் கொடுக்கணும். தண்ணியில் விடுறதோ கால்படத்தில் விடுறதோ தயவு செஞ்சு பண்ண வேணாம். அந்த துவரம்பருப்பை காக்கை குருவிகளுக்கு உங்கள் கையால் உங்கள் வீட்டு மொட்டை மாடியில் போட்டால் கூட, நீங்கள் போட்டோடனே அது எடுக்குதோ இல்லையோ, நீங்கள் போட்டுட்டு வந்துட்டால் கூட கட்டாயம் ஏதாவது ஒரு ஜீவனாவது காக்கை குருவின்னு சொல்லி அந்த துவரம்பருப்பு எடுத்து அவங்க சாப்பிடுவாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த மாதிரி பண்ணுறதால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த துவரம்பருப்பை வச்சு முருகப்பெருமான்ட்ட படைக்கிறீங்களே, அது மூலயமா செவ்வாய் பகவானோட ஆதிக்கம் உங்கள் வீட்டில் அதிகமாகும். அதனால் கடன் பிரச்சனை அப்படிங்கிறது முற்றிலுமாக குறையும். உடனே குறையுதோ இல்லையோ படிப்படியாக குறையிறத நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். கடன் பிரச்சனையால் ஓங்கி விழக்கூடிய அடி கொஞ்சம் தாங்கி விழும். வாழ்க்கையில் சறுக்களை மட்டுமே சந்தித்து வந்துட்டு இருக்கீங்க, ஏர்முகமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஆறுமுகத்தை வணங்கும் போது இந்த ஒரு பரிகாரம் நிச்சயமாக கை கொடுக்கும். அந்த செம்பருத்தி இலையை தாராளமாக நீங்கள் மறுநாள் கால்படத்தை தண்ணியில் விட்டுறலாம். அந்த துவரம்பருப்பை மட்டும்தான் நீங்கள் பறவைகளுக்கு தானமாக கொடுக்கணும். சஷ்டி விரதம் அப்படிங்கிறதால கட்டாயம் அன்றைய தினம் உங்கள் வீடு பக்கத்தில் உடைய கோவிலுக்கு போங்க. இப்போ ரீசெண்டாக நம்மளோட சேனலில் கார்த்திகை மாத வழிபாடை பற்றி பல வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கோம். அதில் கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது ஒரு தீப வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மாதம்னு சொல்லியிருக்கோம். அதனால் நீங்கள் என்னதான் வீட்டில் துவரம்பருப்பு இந்த செம்பருத்தி இலையை வச்சு நீங்கள் பரிகாரம் பண்ணுறது, முருகப்பெருமானுக்கு விளக்கத்தெல்லாம் இருந்தாலும் கட்டாயம் வீடு பக்கத்தில் கூடிய முருகன் கோவிலுக்கு, உங்கள் வீடு பக்கத்தில் என்ன கோவில் இருக்கோ கட்டாயம் முருகர் சன்னதி இருக்கும். அங்கே முருகருக்கு ஒரே ஒரு தீபம், உங்கள் குடும்பத்தில் ஒரு 50 நபர்கள் இருக்காங்களா பரவாயில்லை, அந்த 50 நபர்களுக்காகவும் ஒரே ஒரு தீபம் ஏற்றிட்டு வாங்க. கட்டாயம் கார்த்திகை மாதத்தில் நீங்கள் வந்து முருகப்பெருமான தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் போது அந்த தீபத்துக்கான பலன் நிச்சயமாக உங்கள் குடும்பத்துக்கு வந்து சேரும். முன்னாடியே சொன்ன மாதிரி தீபாவளி முடிஞ்சு வந்திருக்கக்கூடிய அந்த சூரசம்ஹாரம் கந்தசஷ்டி விரதத்தை தவற விட்டவங்களுக்கு கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த ஒரு வளர்பிறை சஷ்டி விரதம் ரொம்பவே கை கொடுக்கும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம்.